மேட்டுப்பாளையம் அருகே நெடுஞ்சாலையில் திடீரென தீப்பிடித்து எரிந்த கார், அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய உரிமையாளர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அடுத்துள்ள காரமடை பகுதியைச் சேர்ந்தவர் வாசுதேவன். இவர் பர்னிச்சர் கடை வைத்து தொழில் செய்து வருகிறார். இன்று காலை தனக்கு சொந்தமான டீசல் மூலம் இயங்கும் செல்டோஸ் காரில் தொழில் சம்பந்தமாக கோவைக்கு சென்று கொண்டிருந்தார். கார் காரமடை ரயில்வே மேம்பாலத்தில் சென்று கொண்டிருக்கும் போது காரில் வித்தியாசமான சத்தம் கேட்டுள்ளது. இதையடுத்து வாசுதேவன் சாலையின் ஓரத்தில் காரை நிறுத்தி என்னவென்று பார்ப்பதற்குள் கார் தீப்பிடித்து எரிய தொடங்கியது. சிறிது நேரத்தில் கார் முழுவதும் தீ பரவி கொழுந்துவிட்டு எரிய துவங்கியது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் மேட்டுப்பாளையம் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் கொடுத்ததோடு அவர்களே தீயை தண்ணீர் ஊற்றி அணைக்க முற்பட்டனர். தீயணைப்புத் துறையினர் வருவதற்கு தாமதமானதால் பொதுமக்களே தீப்பிடித்து எரிந்த காரை தண்ணீர் ஊற்றி அணைத்தனர். காருக்குள் பரவிய தீ கட்டுக்குள் வந்த பின்னரே தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்தை வந்தடைந்தனர். போக்குவரத்து முக்கியத்துவம் வாய்ந்த பரபரப்பான மேட்டுப்பாளையம் கோவை நெடுஞ்சாலையில் நடந்த இந்த தீ விபத்து காரணமாக அப்பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. இயந்திர கோளாறு காரணமாக கார் தீப்பிடித்திருக்கலாம் என கூறப்படுகிறது.